வணக்கம். புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திருத்தந்தை 14ஆம் லியோ என்பவர் அமெரிக்காவில் பிறந்தவர். பெருநாட்டில் பல ஆண்டுகளாக வேலை செய்தவர். இன்று அவர் வத்திக்கானுடைய தலைவராக, ஆட்சி பொறுப்பாளராகவும் இருக்கின்றார். அவருக்கு எந்த குடியுரிமை இருக்கிறது என்ற ஒரு கேள்வி வருகிறது. அவர் அமெரிக்காவில் பிறந்ததால் அவருக்கு அமெரிக்க நாட்டு குடியுரிமை, அந்த பாஸ்போர்ட் வைத்திருக்கிறார். அதே போல பெரு நாட்டில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்ததால் பெரு நாட்டின் குடியுரிமை பாஸ்போர்ட்டும் வைத்திருக்கிறார். தற்பொழுது வத்திக்கானுடைய தலைமை அதிகாரியாக, அரசராக அவர் இருப்பதால் அந்த நாட்டு குடியுரிமை அவர் பெற்றுள்ளார். இப்பொழுது எந்த நாட்டு குடியுரிமை அவருக்கு செல்லும் என்ற ஒரு கேள்வி வருகிறது. அமெரிக்க நாட்டில் பிறந்த யாராக இருந்தாலும் அவர்கள் ஒரு சில காரணங்களால் தான் அந்த குடியுரிமையை இழக்கிறார்கள். தேச துரோக வழக்கு அவர்கள் மேல் இருந்தால் அல்லது வேறு ஒரு நாட்டினுடைய தலைவராக மாறினால் இந்த குடியுரிமையை இழக்கிறார்கள். இவ்வாறு இழப்பது என்பது, அவர் இப்பொழுது திருத்தந்தை ஒரு நாட்டினுடைய அரசராக மாறியிருக்கிறார். இது எனக்கு இந்த குடியுரிமை வேண்டாம் என்று எழுதி கொடுக்கின்ற பொழுதுதான் அவர் அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய குடியுரிமையை இழக்கிறார். அதுவரை அமெரிக்க நாட்டு குடியுரிமை அவர் பெற்றிருப்பார். ஆனால் அவர் அந்த பாஸ்போர்ட் வைத்திருக்கின்ற வரை, குடியுரிமை பெற்றிருக்கின்ற வரை அவர் அந்த நாட்டுக்கு வரி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் வரியை கட்ட வேண்டும். விருப்பப்பட்டால் இது எப்படி என்று அந்த நாட்டு அரசாங்கம், பாராளுமன்றம் கூடி முடிவெடுக்கலாம், வரி கட்டலாமா கட்ட வேண்டாம் என்று. ஆனால் இவராக வேண்டாம் என்று சொல்லுகின்ற வரை இவர் அமெரிக்க நாட்டு குடியுரிமை பெற்றிருப்பார். அதே போல பெருநாட்டு குடியுரிமையும் தொடர்ந்து பெற்றிருப்பார். வேண்டாம் என்று சொல்லுகின்ற வரை பெருநாட்டு குடியுரிமை பெற்றிருப்பார். இவர் வத்திக்கான் அந்த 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 ஹோலி சி என்று சொல்லுகின்ற அந்த அரசாட்சியுடைய தலைமை பொறுப்பாளராக, அரசராக, ஆட்சியாளராக இருக்கின்றார். இவருக்கு பாஸ்போர்ட் தேவையா இல்லையா என்ற ஒரு கேள்வி வருகிறது. ரெண்டு பதில், ஆம், இல்லை. அதாவது இவர் எப்பொழுதெல்லாம் யாரெல்லாம் கர்தினலாக மாறுகிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே ஃபங்க்ஷனல் சிட்டிசன்ஷிப், செயல்பாட்டு குடியுரிமை ஒரு பாஸ்போர்ட் கொடுப்பார்கள். ஆகவே உலகத்தில் அவர்கள் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் அனைவருக்குமே இந்த வத்திக்கான் நகரனுடைய பாஸ்போர்ட் ஒன்று கையிலே இருக்கும். ஆகவே இவர் கர்தினாலாக இருந்து இப்பொழுது திருத்தந்தையாக மாறியிருப்பதால் அந்த பாஸ்போர்ட் இருக்கிறது. இப்பொழுது இவருக்கு தேவையா என்று கேட்கின்ற பொழுது தேவையில்லை. ஏனென்றால் இவர்தான் அந்த பாஸ்போர்ட்டை வழங்குபவர், இவர்தான் தலைமை. ஹோலிசி, போப் ரெண்டுமே ஒன்றுதான். ஆகவே ஹோலிசிக்கு ஒரு பாஸ்போர்ட் தேவையா, போப்பு தேவையா என்பது தேவையில்லை. ஆனால் அவர் சாதாரணமாக எடுத்த உடனே கொடுத்து விடுவார்கள். ஆகவே பழைய பாஸ்போர்ட் எல்லாம் அவருக்கு தேவையில்லாத ஒன்று.
முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அர்ஜென்டினா பாஸ்போர்ட்டும் வைத்திருந்தார். அந்த கடவுச்சீட்டு அவர் புதுப்பித்தார் இடையிலே. ஆனால் இருந்தால் கூட அவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்ததிலிருந்து 12 ஆண்டுகள் மீண்டும் அர்ஜென்டினாவுக்கு போகவே இல்லை. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற திருத்தந்தை ஒரு நாட்டினுடைய தலைவராக இருக்கின்றார். மற்ற நாட்டு குடியுரிமையை அவர் வேண்டாம் என்று சொல்வது அவருடைய தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்திருக்கிறது. இவர் ஒரு தனி அரசராக இருப்பதால் இவருக்கு ஒரு பாஸ்போர்ட் என்பது தேவையில்லாத ஒன்று. ஏனென்றால் இவரே தான் அதை வழங்குபவர். ஆகவே இந்த பாஸ்போர்ட் என்பது இப்படித்தான் அவருக்கு தேவையா இல்லையா என்று நாம் கண்டுபிடிப்போம். விருப்பப்பட்டால் அவர் மற்ற குடியுரிமையை வைத்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் வேண்டாம் என்று சொல்லலாம். இப்பொழுது இருக்கின்ற தலைமை அவருக்கு பாஸ்போர்ட் என்பது அவர் வெளிநாடு செல்வதற்காக அந்த நாட்டு அரசாங்கம் ஒன்று வைத்திருக்கும். நன்றி.